News seven Tamil செய்தியாளர் நேச பிரபுவை தாக்கிய குற்றவாளிகள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
திருப்பூர் பல்லடத்தில் ஒரு பத்திரிகையாளர் கடுமையாக தாக்கப்பட்டிருக்கின்றார். எந்த பத்திரிகையாளர் எங்கு தாக்கப்பட்டாலும் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது ஒன்று அல்ல. இது கருத்து கருத்து சுதந்திரத்திற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு அச்சுறுத்தலை படம் பிடித்து காட்டுகிறது. இந்திய துணைக்கண்டத்தை எடுத்துக்கொண்டால் ரெண்டாயிரத்தி பதினான்கில் மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இருநூறுக்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் கடுமையாக தாக்கப்பட்டிருக்கின்றார்கள். நாற்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதான் அதில் மிகப்பெரிய கொடுமை. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இதற்கு ஒன்றிய அரசு துணை நிற்கிறதற்கு என்பது எடுத்துக்காட்டாகத்தான் யூஏபிஏ அன்லாஃபுல் ஆக்டிவிட்டீஸ் ஆக்டில் இது வந்து பெரிய குற்றச்சம்பவங்கள் செய்கின்ற பேர் தான் போட வேண்டிய வழக்கு. இது கூட பல பத்திரிகையாளர்கள் மீது போடப்பட்ட சம்பவங்கள்லாம் பார்க்கின்றோம். இதெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், இன்றைக்கு பல அமைப்புகளும் பலரும் அவர்கள் மீது இருக்கக்கூடிய தவறுகளை இந்த சமூகத்திற்கு பத்திரிகை துறை காட்டிவிடக்கூடாது என்பதற்காக அந்த பத்திரிகையாளர்களுடைய குரலை நசுக்குவதற்கு பல்வேறு வன்முறைகளை கையில் எடுக்கிறார்கள். இந்த முன்னுதாரணத்தை இன்றைக்கு ஆளுகின்ற ஒன்றிய அரசு ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. அது இன்றைக்கு நாடு முழுவதும் வெடித்து சிதறி பல இடங்களிலும் பரவி இப்படி யார் வேண்டாலும் யாரை தாக்கலாம் என்கின்ற நிலைமை வந்திருக்கிறது. இது கண்டிக்கத்தக்க ஒன்று. ஒன்றிய அரசு இப்படிப்பட்ட செயல்களை கடுமையாக தடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கணும். இதில் எல்லாம் பெரிய விஷயம் என்னென்னா, இன்றைக்கு வந்து வெறுப்பு பிரச்சாரங்கள் போன்றவையெல்லாம் என்னை ஊக்குவிக்கப்படுவது தான் இதற்கு காரணம். எனவே இதை நீங்கள் நம்ம நம்ம வந்து எல்லோரும் இணைந்து, இது ஒரு கருத்து சுதந்திரமிக்க நாடு, இது ஒரு ஜனநாயக நாடு, எதிர்கருத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய பக்குவம் நம்முடைய மக்களுக்கு இருக்க வேண்டும் என்ற பிரச்சாரத்தை எல்லோரும் மேற்கொள்ள வேண்டும். இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்தவரை நம்முடைய மாண்பு முதல்வர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார், மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று. அது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும்.